அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுதில்லு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதிஇல்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. இன் அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்ஆத்தின் தலாலா வ குல்ல தலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அந்த ஏக இறைவனின் நல்லடியார்களே, உங்கள் முன் நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு ரமலானில் நமது நிலை. படைப்பினங்களிலேயே மிக உயர்ந்த படைப்பாக மனிதர்களை படைத்த இறைவன் அந்த மனிதன் மீது அளவு கடந்த அன்பும் கருணையும் இரக்கமும் வைத்திருக்கின்றான். தன்னுடைய அடியான் இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அதற்கான நேர் வழிகாட்டுதலையும் சட்ட திட்டங்களையும் தன்னுடைய சொல்லின் மூலியமாகவும் தன்னுடைய தூதர்களை அனுப்பியும் நமக்கு சொல்லியும் காட்டியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பையும் அருள்களையும் அதிக அதிகம் பெறக்கூடிய இந்த ரமலான் மாதத்தினுடைய பதினைந்து பிறைகளை கடந்து விட்டவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த ரமலான் மாதத்துல நோன்பு நோற்பது ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் கட்டாய கடமையாக இருக்குது. மற்ற மாதங்களை எல்லாம் விட்டுட்டு இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதற்குரிய காரணம் அல்லாஹ் அதை குர்ஆன்ல சொல்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலான் மாதம் எப்படிப்பட்டது என்றால், உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாதத்தில் தான் நான் உங்களுக்கு குர்ஆனை அருளினேன், குர்ஆன் வசனத்தை அருளினேன் என்று சொல்றான். அந்த குர்ஆன் எப்படிப்பட்டது என்பதையும் அல்லாஹ் சொல்றான். ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். அது மனித குலத்திற்கு நேர் வழிகாட்டியாகவும் உண்மை பொய்யை பிரித்தறிவிக்கக்கூடிய சான்றுகளை கொண்டதாகவும் இந்த குர்ஆனை நான் உங்களுக்கு இந்த ரமலான் மாதத்தில் அருளியிருக்கின்றேன். எனவே யார் மாதத்தை அடைகின்றீர்களோ ஃபல் யஸ்முஹு, அவர் நோன்பு நோற்கட்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். இந்த மாதத்துல குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்பதால் தான் நாம நோன்பு நோக்கின்றோம். அதுபோல குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்பதால் தான் இந்த மாதத்துல நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாகவும் இந்த குர்ஆனை நாம ஓதக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய வேதத்துல ஒரு வார்த்தையை நீங்க ஓதுனீங்க அப்படின்னா, ஒரு எழுத்தை நீங்க ஓதுனீங்க அப்படின்னா அந்த எழுத்துக்கு ஒரு நன்மை வழங்கப்படும். அந்த ஒரு நன்மை என்பது பத்து நன்மைகளை போன்றதாகும். அலிஃப் லாம் மீம் இது மூன்று ஒரு எழுத்துன்னு சொல்ல மாட்டேன். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்துன்னு தான் சொல்லுவேன் என்று நபி அவர்கள் சொல்றாங்க. குர்ஆனுடைய அந்த ஒரு வார்த்தை நம்ம ஓதுவதனால பத்து நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பக்கம் ஓதணும் அப்படின்னா, ஒவ்வொரு வக்துக்கும் நம்ம ஒரு அஞ்சு பக்கம் ஓதணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ஜுசுவும் முடிச்சோம்னா எவ்வளவு நன்மைகளை அடையக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதிலும் இந்த ரமலான் மாதத்துல அந்த பத்து நன்மைகள் என்பது ஆயிரம் நன்மைகளாக கூட நமக்கு வழங்கப்படலாம். இன்னும் எனக்கு குர்ஆனே ஓத தெரியாது என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் நம்முடைய மார்க்கம் ஒரு நற்செய்தியை சொல்லுது. முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்வாங்க. அதுபோல குர்ஆனே ஓத தெரியாத ஒரு மனிதர் குர்ஆன் ஓத முயற்சி செய்து அவர் அப்படி ஓது ஓதுவதற்கு முயற்சி செய்யும் போது ஏராளமான சிரமத்தை சந்திக்கின்றார். அந்த சிரமத்தையும் பொருட்படுத்தாம திக்கி திணறியாவது குர்ஆனை ஓதுவார்ல, அப்படிப்பட்ட நபர்களுக்கு இரு மடங்கு அல்லாஹ் கூலிகளை வழங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. யார் குர்ஆனை மனனம் செய்து சரளமாக ஓதுகின்றார்களோ அவர்கள் நாளை மறுமையில வானவர்களுடைய சபையில இருப்பாங்க. யார் குர்ஆனை திக்கி திணறி ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு இரு மடங்கு கூலிகள் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. குர்ஆனே ஓத தெரியல என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நம்முடைய மார்க்கம் இவ்வளவு நற்செய்தி சொல்லுது அப்படின்னா, இந்த குர்ஆனை இந்த குர்ஆனை அருளிய மாதத்துல அதிக அதிகமாக குர்ஆனை ஓதி ஏராளமான நன்மைகளை பெற்றிருக்கின்றோம். நாம இந்த ரமலான் மாதத்துல இந்த பத்து நன்மைகள் என்பது ஆயிரம் நன்மைகளை அடைந்து நாம அதிக நன்மைகளை பெற்றிருக்கின்றோம். அடுத்ததாக தொழுகையிலையும் நாம அதிக அளவு ஈடுபாடோட இந்த மாதத்துல இருக்கின்றோம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான நற்செயல் எது அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு நபி அவர்கள் சொல்றாங்க, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவதாகும். இந்த ஹதீஸிற்கு ஏற்பவும் நம்மில் பல பேர் ஆண்களாக இருந்தாங்கன்னா பள்ளிவாசலுக்கு சென்ற ஜமாத்துடனும், பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா வீட்டிலிருந்தே சரியான நேரத்திற்கு தொழுது அல்லாஹ்விற்கு விருப்பமான செயலை செய்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னும் அல்லாஹ் யார் வந்து இந்த தொழுகையை வந்து ஐவேளை தொழுகையை சரிவர பேணி தொழுகின்றார்களோ அவர்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். தொழுகையை நிலைநாட்டுபவர்களுக்கு நாளை மறுமையில சொர்க்கங்கள் உண்டு. அந்த சொர்க்கத்தில் அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். அந்த சொர்க்கத்துல ஆறுகள் ஓடும், அந்த ஆறுகளோடு பக்கத்துல நீரூற்றுகள் இருக்கும். இன்னும் அந்த தொழுகை தொழுகையாளுக்கு நான் ஏராளமான பதவிகளை வழங்குவேன், அந்தஸ்தை வழங்குவேன், கூடுதலாக அவர்களுக்கு பாவ மன்னிப்பையும் கொடுப்பேன் என்று இந்த தொழுகையாளிகளுக்கு இவ்வளவு சிறப்பை நான் வழங்குவேன் என்று அல்லாஹ் சொல்றான். இன்னும் நபி அவர்கள் தொழுகையை பற்றி சொல்லும் போது, நீங்கள் உங்கள் வீடுகளில் தொழுவதை விடவும் கடை வீதியில தொழுவதை விடவும் ஜமாத்துடன் தொழுவது இருபத்தைந்து மடங்கு சிறந்ததாகும். ஏனென்றால் நீங்கள் தொழுகைக்காக உழு செய்து அந்த உழுவையும் சரியான முறையில செய்து தொழுகின்ற நோக்கத்தோட என்ன வருகின்ற அந்த பள்ளிவாசலுக்கு அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் அவருடைய பாவங்களை அளிக்கின்றான். இன்னும் அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் அவருக்கு ஒரு அந்தஸ்தை உயர்த்துகின்றான். இன்னும் அந்த தொழுகையாளி பள்ளிவாசலுக்கு வந்தார் அப்படின்னா அவருக்காக வானவர்கள் பிரார்த்தனை பிரார்த்தனை செய்வார்களாம். யாரு? அல்லாஹ்வுடைய சொல்லுக்கே கட்டுப்பட்டிருக்கக்கூடிய அந்த வானவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வார்களாம். இறைவா, இவருக்கு நீ அருள் புரிவாயாக, இவருக்கு நீ கருணையை வழங்குவாயாக என்று அந்த வானவர்கள் அந்த நபருக்காக பிரார்த்தனை செய்வார்களாம். அடுத்ததாக அந்த தொழுகையாளி அந்த அந்த நபர் வந்து அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து அந்த பள்ளிவாசல்லையே அமர்ந்திருந்தார் அப்படின்னா தொழுகையாளியாகவே கருதப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்றைக்கு நம்மில் பல பேர் தொழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த பள்ளிவாசலுக்கு வரோம். வந்து மலக்குமார்களுடைய வானவர்களுடைய பிரார்த்தனைகளையும் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பையும் பல அந்தஸ்துகளையும் பெற்று இந்த மாதத்துல தொழுகையின் மூலியமா பல நன்மைகளை பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அடுத்ததாக தர்மம் செய்வதிலையும் இந்த மாதத்துல நாம அதிகளவு ஈடுபடுவோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் உங்கள் செல்வத்தை மறைமுகமாக வழங்குவது உங்களுக்கு சிறந்ததுதான், இன்னும் நீங்கள் உங்களுடைய தர்மத்தை வெளிப்படையாக வழங்குவதும் சிறந்ததுதான். ஏன் அப்படி மறைமுகமாக வழங்குவதும் சிறந்தது, வெளிப்படையாகவும் வழங்குவது சிறந்தது என்று ஏன் அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா, அது நீங்கள் செய்த பாவத்திற்குரிய பரிகாரங்களாகும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ நம்மில் பல பேர் அந்த தர்மத்தை வெளிப்படையாகவும் மறைமுக மறைமுகமாகவும் செஞ்சு அந்த பாவத்திற்குரிய நாம் செய்த பாவத்திற்குரிய பரிகாரங்களை பெற்றிருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம். இன்னும் நபி அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான செயல் எது அப்படின்னா, அமல்கள்ல எண்ணிக்கையில குறைவாக இருந்தாலும் அதை தொடர்ந்து நீங்க நிலைத்து செய்வீங்கல்ல, அதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயலையும் நம்மில் பல பேர் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். எப்படின்னா, இந்த நேரத்துல உங்கள் உங்களுக்கு முன்னாடி தினமும் வாலி வசூல் பண்றாங்க. அந்த வாலி வசூல்ல எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாம அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி நம்மளால் இயன்ற அளவு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ நம்மளால இயன்ற அளவு தினமும் அந்த வாலி வசூல்ல நம்ம தர்மத்தை போடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இப்படி தர்மம் செய்வதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்குரிய செயலை பெற்றிருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம். இன்னும் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்காகவும் சிறுவர் முதியோர் ஆதரவற்றோர் இல்லத்திற்காக நம்மளுடைய பொருளாதாரத்தை தாராளமாக வழங்கி அதன் மூலியமாக நம்ம அதிக நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இப்படி தர்மம் செய்வர் தர்மம் செய்பவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி தர்மம் செய்கின்றார்களோ அவர்களுடைய தர்மத்தை அல்லாஹ் வலது கையால வாங்குகின்றான். வலது கையால வாங்கி அந்த தர்மத்தை குதிரை குட்டியை வளர்ப்பதை போன்று வளர்க்கின்றான். அவர் தர்மம் செய்ய செய்ய அது மலை போல பெருக செய்யும் என்று நபி அவர்கள் சொல்றாங்க. அப்போ இந்த மாதத்துல தர்மம் செஞ்சும் அதிக அளவுல நன்மைகளை பெற்றிருக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். அடுத்ததாக தங்கத்தினுடைய விலை நாளுக்கு நாள் உயர்வது போல நம்முடைய இரையச்சமும் உயர்ந்து கொண்டுதான் இருக்குது. எப்படி என்றால் அது நாமே உணர முடியும். நாம நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நேரத்துல நம்முடைய வாய் வந்து வறண்டு போயிடும். சரி, வறண்டு போயிடுச்சு அப்படின்னு என்ன பண்ணுவோம்? வாய் கொப்பளிப்போம். சரி, வாய் கொப்பளிக்கலான்னு தண்ணியை வா தண்ணியை வச்சு வாய் கொப்பளிப்போம். சரி, அக்கம் பக்கம் தான் யாரும் இல்லை, தண்ணியை குடிச்சிருவோம். தண்ணியை குடிச்சிட்டு நான் நோம்பு தான் இருக்கேன்னு சொல்லிடுவோம். இல்லை.
பக்கத்துல ஆளுங்க இருக்காங்க, இருந்தாலும் கொப்பளிக்கிற மாதிரி தண்ணியை கொப்பளிச்சுட்டு பாதி தண்ணியை துப்பிட்டு பாதி தண்ணியை முழுங்கிடுவோம் அப்படின்னு நம்ம நினைப்போமா? நினைக்க மாட்டோம். ஏன்? என்னை சுற்றி மக்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், என்னை மக்கள் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், என்னை படைத்த என் ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான். இந்த தண்ணியை குடிச்சிட்டு நோன்பு இருக்கிற மாதிரி நான் நடிச்சேன் என்றால் இதற்காக என் இறைவன் என்னை தண்டிப்பானே அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வு நமக்கு வருகிறதா இல்லையா? அல்லாஹ்வுடைய அச்சம் நமக்கு வருகிறதா இல்லையா? வீணான செயல்கள்ல ஈடுபட்டாலோ வீணான பேச்சுகள்ல ஈடுபட்டாலோ அல்லாஹ் நோன்பை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நோன்பு வச்சு எந்த ஒரு ஃபாய்தாவும் இல்லாம போயிடும், எந்த ஒரு புண்ணியமும் இல்லாம போயிடும். அதனால நான் எந்த ஒரு வீணான காரியங்கள்ல ஈடுபட மாட்டேன், தவறான வீணான பேச்சுகள்ல ஈடுபட மாட்டேன் என்று நம்மளை நாம எவ்வளவு கட்டுப்படுத்தி வச்சிருக்கின்றோம். இந்த மாதத்துல நம்முடைய இரையச்சமோ அதிகரித்த நிலையில தான் இருக்குது. இன்னும் கிடைக்கக்கூடிய நேரங்கள்ல எந்த ஒரு நேரத்தை எந்த ஒரு நேரத்தையும் வீணடிக்காம அந்த நேரங்களை நம்ம என்ன பண்றோம்? பாவ மன்னிப்பு கேட்கின்றோம், துவா செய்றோம், சிறிய சிறிய திக்கர்களை நாம் மொழியக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இப்படி கிடைக்கக்கூடிய சிறு நேரத்தையும் வீணடிக்காமல் நன்மையான வகையில செலவழிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். இப்படி நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டோம் தவறான வீணான காரியங்களில் விலகி இருந்த நாம் தான் ரமலானுடைய பிறை முடிந்த உடனேயே அந்த நன்மையான காரியங்களில் ஈடுபடுவதில் இருந்தோம் நம்முடைய இரையச்சமும் ஃபியூஸ் ஆகி போயிடுது. இந்த ரமலான் மாதத்திலும் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நேரத்திலையும் அவ்வளவுதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு ஷைத்தானே எண்ணக்கூடிய அளவிற்கு நம்முடைய செயல்பாடுகள் இருக்குது. ஆனா நோன்பு திறந்த உடனேயோ அல்லது இந்த ரமலான் பிறை முடிந்த உடனேயோ இருந்த பாயுமே ஷைத்தான் திரும்ப நம்ம கிட்ட வந்துடுவான். ஏன் அப்படி? இந்த ரமலான் மாதத்துல அதிக அளவு குரானோடு தொடர்பில் இருந்த நாம் தான் இந்த ரமலான் பிறை முடிந்த உடனேயே அந்த குரானை தொடுவதையே நாம் நிறுத்தி விடுகின்றோம். இந்த ரமலான் மாதத்துல ஒரு நான் நாலஞ்சு தடவை குரானை ஓதிட்டேன், இனிமேல் நான் குரானை ஓத மாட்டேன், அடுத்த ரமலான் எப்போ வருதோ அப்பதான் குரானை நான் எடுத்து ஓதுவேன் என்று நம்ம சொல்றோமா இல்லையா? இன்னும் சில பேர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த குரான் குரானை மற்ற மாதங்கள்லயே ஓதுவாங்க. ஃபஜர் நேரங்கள்லயோ மஹரிப் நேரங்கள்லயோ குரானை ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க. அரபி மொழியில் குரானை ஓதுவதினால் நன்மைதான். அந்த அரபி மொழியிலேயே குரானை ஓதுவதினால் நம்ம சொர்க்கம் சென்று விட முடியாது. இன்றைக்கு ஏராளமான மாற்று மத சகோதர சகோதரிகள் அந்த குரானை தமிழாக்கத்தை படித்து அதன் மூலியமாக இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் ஏராளமா நமக்கு இன்னும் பல பிற மத ஆராய்ச்சியாளர்கள், நாங்க போன வருஷம் தான், போன மாசம் தான் இந்த ரிசல்ட்டை கண்டுபிடிச்சோம். ஆனா இந்த குரான்ல ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மனிதர் சொல்லியிருக்கிறாரே, இந்த குரானை படிச்சு பார்த்து இதுல ஏதாவது குறை இருக்கான்னு நான் கண்டுபிடிப்பேன் என்று அந்த ஆராய்ச்சியாளர்கள் குறை பிடிக்க குறையை கண்டுபிடிக்க வந்தவர்கள் இன்றைக்கு என்ன சொல்றாங்க? இது சாதாரண மனிதருடைய வார்த்தை கிடையாது, இந்த உலகத்தை ப- படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹுடைய வார்த்தை தான் என்று அதை உண்மையாக நம்பி, குரான் என்பது உண்மைதான் என்று நம்பி அந்த இஸ்லாத்திற்கு, நம்முடைய இஸ்லாமுடைய மார்க்கத்திற்கு நுழையக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்மில் பல பேருக்கு தெரியும், பறக்கிறதுக்கு ஆசைன்னு ஒரு நாடகம், அப்படிதானே? சிறகடிக்க ஆசைன்னு ஒரு நாடகம். அந்த நாடகத்தினுடைய மாமியார் கேரக்டர் என்ன, மருமகள்கள் எப்படிப்பட்டவங்க என்று நம்ம நல்லா தெல்ல தெளிவா தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா குரான்ல அல்லாஹ் சூரா அந்நூர்ல என்ன சொல்றான் நமக்கு தெரியுமா? யாரை பற்றி, எதை பற்றி அந்த சூறால சொல்றான் நமக்கு தெரியுமா? அந்த நாடகத்தினுடைய பேர் இனியா, பாக்கியலட்சுமி, சுந்தரின்னு தெரியும். ஏன் இந்த நாடகத்துக்கு இந்த பேர் வச்சாங்க அப்படின்னா, இதெல்லாம் இந்த ஹீரோயினுடைய பேரு, அதனால அதை அப்படியே வச்சுட்டாங்க. அல்லாஹ் குரான்ல ஆயத்துல் குர்சின்னு ஒரு ஒரு அத்தியாயத்தை சொல்றான். அந்த அத்தியாயத்துக்கு ஏன் ஆயத்துல் குர்சி வந்துச்சுன்னு எனக்கு தெரியுமா? தெரியாது தானே? அரபி மொழியிலேயே படித்தால் எப்படி நமக்கு எப்படி தெரியும்? இன்ஷா அல்லாஹ் அந்த குரானை அரபி மொழியில ஓதுவது ஓதுவதோடு தமிழாக்கத்தையும் நாம படிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இக்ரவுல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை படித்து பாருங்கள், ஏனென்றால் அதை தன்னை ஓதியவருக்கு நாளை மறுமையில சிபாரிசு செய்யும், பரிந்துரை செய்யும் என்று சொல்றாங்க. யார் பரிந்துரை செய்வாங்களாம்? எந்த ஒரு பேச்சும் பேசாத இந்த குர்ஆன் நமக்காக பரிந்துரை செய்யும் என்று சொல்றாங்க. எங்க மறுமையில நமக்காக பரிந்துரை செய்யுமா? அந்த மறுமை எப்படிப்பட்டது என்று அல்லாஹ் சொல்றான். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி. அந்த மறுமை நாள்ல ஒரு சப்தம் தான் ஏற்படும். அப்ப பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர்கள் நம்மை விட்டு விரண்டு ஓடுவாங்க. நம்முடைய தந்தை தாய் தாய்மார்கள் எல்லாரும் விரண்டு ஓடுவாங்க. சகோதர சகோதரிகள் நம்மை விட்டு விரண்டு ஓடுவாங்க. நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் எல்லாரும் நம்மை விட்டு விரண்டு ஓடுவாங்க. இந்த உலகத்துல யார் தான் அவர்கள் தான் எனக்கு உலகம், என்னுடைய கணவர் தான் என்னுடைய உலகம், என்னுடைய மனைவி தான் என்னுடைய உலகம் என்று சொல்லிக் கொண்டு சொல்லிக் கொண்டிருந்த அனைவரும் நம்மளை விட்டு விரண்டு ஓடக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா நமக்காக பரிந்துரை செய்யக்கூடியது எது? அந்த திருக்குர்ஆன் தான் நமக்காக பரிந்துரை செய்யும். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த குர்ஆனை தமிழ்லையும் படிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்னும் இந்த ரமலான் மாதத்துல நம்ம அதிக அளவு தொழுகையிலையும் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். ஆனா இந்த ரமலான் பிறை முடிந்த உடனேயே நம்முடைய தொழுகை என்பது அலட்சிய போக்காக போயிடும். இன்றைக்கு நாம அலை ஐவேளை தொழுகையை சரியான நேரத்துல தொழக்கூடிய நாம் தான் இந்த ரமலான் பிறை முடிந்த உடனேயே ஃபஜர் தொழுகையை தொழுவதற்கு எவ்வளவு அலட்சிய போக்கு செய்கிறோம், எவ்வளவு அலட்சியம் காட்டுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொ அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாளை மறுமையில கேட்கக்கூடிய முதல் கேள்வி நீ தொழுதியா என்று தான் அல்லாஹ் கேட்பான். ரமலான் மாதத்துல தொழுதியான்னு கே கேட்க மாட்டான். உன்னுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது என்று தான் அல்லாஹ் கேட்பான். இன்னும் இந்த தொழுகைக்காக அல்லாஹ் நமக்கு ஏராளமான சலுகைகளையும் வழங்கியிருக்கின்றான். எப்படி? உன்னால நின்று தொழுக முடியலையா, உட்கார்ந்து தொழுதுக்கோ, உட்கார்ந்து தொழுக முடியலையா படுத்தாவது தொழுகை என்று அல்லாஹ் நமக்கு சலுகையை வழங்கியிருக்கான். இன்னும் ஐம்பது ரக்காயத்துகளாக இருந்ததை ஐவேளை ரக்காயத்து ஐந்து ரக்காயத்துகளாக அல்லாஹ் நமக்கு குறைச்சு வளர்ந்து வழங்கியிருக்கிறான். இப்படி இந்த ஐவேளை தொழுகையையும் நாம் அலட்சிய போக்கு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோமே. அல்லாஹ் அதை பத்தி சொல்றான், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அலட்சியமாக தொழுகும் தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அப்படி அலட்சியமாக தொழுறாங்கல்ல, அவங்க எதற்காக தொழுறாங்க? பிறருக்கு காட்டுவதற்கு பிறருக்கு காட்டுவதற்காகத்தான் தொழுகின்றார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன்ல சொல்றான். இப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு கேடுதான், நரகம்தான் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த இந்த மாதத்துல நம்ம சரியான முறையில தொழுத நாம் தான் இந்த ரமலான் பிறை முடிந்த உடனேயே நம்முடைய தொழுகையில அலட்சிய போக்கு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்னும் இந்த மாதத்துல அதிக அளவு தர்மத்துல ஈடுபட்ட நாம் தான் மற்ற மாதங்கள்ல தர்மம் செய்வதற்கு முன் வரது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் இரு வானவர்கள் வானத்திலிருந்து இறங்குவாங்களாம். அவங்க இறங்கி பிரார்த்தனை செய்வார்களாம். என்ன பிரார்த்தனை செய்வாங்க? இறைவா, இவரை தர்மம், ஒரு மனிதர் தர்மம் வழங்கினாங்க, அந்த மனிதருக்கு நீ அருள் புரிவாயாக, பரக்கத் வழங்குவாயாக என்று ஒரு வானவர் பிரார்த்தனை செய்வார்களாம். இன்னொரு வானவர் என்ன பிரார்த்தனை செய்வாங்க? இறைவா, இவர் வந்து எந்த ஒரு பொருளையும் தர்மம் தர்மம் செய்யல, செல்வத்தையும் எந்த ஒரு இதையும் அவங்க வந்து தர்மம் செய்யல, இதனால இவருக்கு நீ அழிவை ஏற்படுத்துவாயாக, நாசத்தை ஏற்படுத்துவாயாக என்று அந்த வானவர் பிரார்த்தனை செய்வார்களாம். இந்த ரமலான் மாதத்தில் மட்டும் அதிக அளவு தர்மம் செய்யக்கூடிய நாம மற்ற மாதங்கள்ல தர்மம் செய்யறதுல நாம ஈடுபடுகின்றோமா?
இன்னும் பாவ மன்னிப்பு, இந்த இந்த மாதத்துல அதிக அளவு பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனா மற்ற மாதங்கள்ல பாவத்துல மட்டுமே ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாளைக்கு நூறு முறை பா பாவ மன்னிப்பு கேட்பாங்களாம். யாரு? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வின் தூதரே ஒரு நாளைக்கு நூறு முறை பாவ மன்னிப்பு கோருவார்களாம். இன்னும் நபி அவர்கள் சொல்றாங்க, நான் ஒவ்வொரு நாளும் எழுபது முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி என்று அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோருவேன் என்று நபி அவர்கள் சொல்றாங்க. ஆனா நாம ரமலான் மாதத்தில் மட்டும் பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்களாக இருக்கின்றோம். மற்ற மாதங்கள்ல பாவத்துல மட்டும் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்னும் இந்த ரமலான் மாதத்துல ஒரு கூட்டம் வரும். யார் அந்த கூட்டம்? டே ஒன் டே டூ, பிறை ஒன்று பிறை இரண்டு என்று ஸ்டேட்டஸ் போடக்கூடிய ஒரு கூட்டம். மற்ற மாதங்கள்ல அவங்களுடைய ஸ்டேட்டஸை பார்த்தோம் அப்படின்னா சினிமா பாடல்களும் சினிமா அந்த காட்சிகளையும் தான் வைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா இந்த மாதத்துல நல்ல முறையில வந்து ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அல்லாஹ் ஸ்டேட்டஸ் வைப்பதற்காகவா நம்முடைய நமக்காக குர்ஆன் வசனத்தையும் நபிமொழியையும் அருளினா? அதை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துவதற்கு தானே குர்ஆன் வசனங்களையும் அந்த நபிமொழிகளையும் நமக்கு அருளி இருக்கின்றான். இன்னும் இந்த மாதத்துல இறையச்சத்தை அதிகமாக பெற்றிருக்கக்கூடிய நாம் தான் மற்ற மாதங்கள்ல எப்படி இருக்கும்? நம்முடைய அந்த இரையச்சம் அப்படிங்கிறது பறந்து போய் கிடக்கும். எதுக்காக? சிறகடிக்க ஆசையை பார்ப்பதற்காக நம்முடைய இரையச்சத்தை சிறகடித்து பட பறக்க விடுகின்றோம். வீணான தவறான காரியங்கள்ல விலகி இருக்கக்கூடிய இந்த மாதத்துல விலகி இருக்கக்கூடிய நாம் தான் மற்ற மாதங்கள்ல எப்படி இருக்கும்? புறம் பேசிக்கொண்டோம், தவறான வீணான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டோம், யூடியூப்ல ரீல்ஸ் யூடியூப்ல வீடியோஸ் பார்க்கறது, ரீல்ஸ் பார்க்கறது, இது மாதிரி படம் பார்க்கறது, இது மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோமா இல்லையா? இன்னும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த சிறு பிள்ளைகள், சிறுவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் இடத்துல என்னுடைய ஃப்ரெண்டை கெட்ட வார்த்தை சொல்லி அழைச்சாதான் எனக்கு திருப்தியாக இருக்கும் என்று சொல்கின்றார்களா இல்லையா? ஆனா இதை வந்து என்ன பண்ணிடுவாங்க, லம ரமலான் மாதத்துல ஒரு மாசத்துக்கு லீவ் விட்டுருவாங்க. லீவ் விட்டுட்டு அடுத்த மாசத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க, அது மாதிரி கெட்ட வார்த்தைகளை கூப்பிட்டு அழைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நபிசல் அல்லாஹ் வந்து குரான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை மிஹ்ராஜ் பயணத்துல போய் இருக்கும்போது அப்போ அங்க ஒரு கூட்டத்தை வந்து பார்க்குறாங்க. அந்த கூட்டம் எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நகங்கள் எல்லாமே செம்பால இருக்குது, செம்பு நகங்களாக இருக்குது.
அதை வச்சு அவங்க என்ன பண்றாங்க, தங்களுடைய முகங்களையும் மார்புகளையும் காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கேட்குறாங்க, ஜிப்ரீலே இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இவங்க யாரு தெரியுமா? மக்களுடைய தன்மான உறவு உ- உணர்வுகளை காயப்படுத்தி புறம் பேசி கொண்டுட்டு இருந்தாங்க, அவர்களுக்கான தண்டனை தான் இது என்று நபி அஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. யாரு வீணான காரியங்கள்லையும் வீணான பேச்சுகள்லையும் ஈடுபட்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த மாதிரி தண்டனைகள், நரகத்துல தண்டனை தண்டனைகள் இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்றான். இன்னும் இந்த மாதத்துல எந்த ஒரு வீணான தவறான பேச்சுகள்ல ஈடுபடாத நாம தான் ரமலான் மாத ரமலான் மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றோம், அந்த வீணான பேச்சுகள்ல ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் குரான்ல சொல்றான், ஒரு நரகவாசி கூட்டம் வந்து இன்னொரு நரகவாசி கூட்டத்தை பார்த்து கேட்பாங்க கேட்பாங்களாம், மா சலக்கக்கும் ஃபி சக்கர், உங்களை இந்த சக்கரை என்னும் நரகத்துல நுழைவித்தது எது அப்படின்னு கேட்பாங்களாம். அதற்கு அந்த சக்கரை என்ற அந்த நரகத்துல இருக்கக்கூடிய அந்த நரகவாசிகள் சொல்வாங்களாம், நாங்க தொழா தொழாதவர்களாக இருந்தோம், ஏழைகளுக்கு உணவளிக்காதவர்களாக இருந்தோம், வீணான காரியத்துல மூழ்கி கிடந்தாங்களே, சீரியல் பார்த்துக்கிட்டோம், பலா கழுவிட்டும் இருந்தாங்களே, அவங்க கூட நாங்களும் மூழ்கி கிடந்தோம், அதனால தான் அல்லாஹ் எங்களை சக்கரை என்னும் நரகத்துல போட்டுட்டான் என்று அந்த நரகத்துல இருக்கக்கூடியவர்கள் புலம்பக்கூடியவர்களாக இருப்பாங்களாம். அப்போ இந்த ரமலான் மாதத்தில் மட்டும் நன்மையான காரியங்கள்லையும் தவறான செயல்கள்லையும் ஈடுபடாமல் இருந்தால் ஈடு ஈடுபடாமல் இருந்தால் போதாது. அதை இந்த மாதத்துல நாம் பெற்ற அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல்களை நாம் செய்து கொண்டிருந்தோம். அந்த செயல்களை அந்த குர்ஆன் ஓதுவதாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், சிறு சிறு திக்ருகளை செய்யக்கூடியதாக இருக்கட்டும், நிறைய அமல்கள் நல்ல அமல்கள் செய்யக்கூடியதாக இருக்கட்டும், இதை வந்து இந்த ரமலான் மாதத்தில் மட்டுமல்லாமல் அதை இறுதி வரை தொடரக்கூடிய மக்களாக இந்த ஈது நாட்களிலேயே முடித்து விடாமல் இறுதி வரை தொட தொடரக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் என்னையும் எனது குடும்பத்தாரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி பிரார்த்தித்தவளாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.